அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று அறுபத்தி இரண்டு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள்

ஸ்ரீ சாரித்திரிஸ்வமீ தீர்ங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபபூர்வமந்திரமேரு பரதட்சேத்திரயபோதகாலீசாரித்திரிஸாமி தீர்ங்கரமஜனேவாய நமக ஓம் ஹீம் புஷ்கத்தீபபூர்வமந்திரமேரு பரதட்சேத்திரயபோதகால ஸ்ரீசாரித்திரிஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜனேவாய நமகம் ஓம் கிரீம் புஷராதீபூர்வமந்திரமேரு பரதக்ஷத்தபோதகாலீசாரித்னிஸோமீ தீர்ங்கரமஜனேவாய நமகம் ஓம் கிரீம் புஷராதீபூர்வமந்திரமேரு सारित्र निधि भरदक्षेत्रै बोधगात्रधिस्वामीतीर्थंगर परमजन देवाय नमग ओं ग्रीं पुष्कर्तद्वीपूर्व मंद्र मेर भरदक्षेत्रै बोधगाल श्री निधि स्वामी तीर्थंगर परमजिन देवाय नमग पूर्व ग्रीं पुष्कर्तद्वीपूर्वमंद्रेर பரதட்சேத்யபோத காலசாரித்மீ தீங்க பரமனேவாய நம கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு பரதட்சேத்யபோதகாலீசாரித்னிஸ்வமீ தீர்ங்கரமஜனேவாய நமோ நம